வணக்கம் நண்பா. கொஞ்ச நாளாவே தமிழ் யூடியூப் கம்யூனிட்டிக்குள்ள ட்ரெண்டிங்ல இருக்கிறது நம்ம vj siddhu vlogs. ஒரு டெப்தான கண்டென்ட்டோ பெரிய அளவு ப்ரொடக்ஷன் குவாலிட்டியோ இல்லாம நாலு நண்பர்கள் டீ கடை பெஞ்சில உட்கார்ந்து பேசுவது போல இருக்கும் அவங்க வீடியோ. போன வருஷம் ஜூன்ல ஆரம்பிச்ச இந்த சேனலுக்கு ஒரு வயசு கூட ஆகல. ஆனா இன்னைக்கு இது தமிழ்நாட்டின் டாப் யூடியூப் சேனல்கள்ல ஒன்னா இருக்கு. அது எதனால? சித்துவ போல மீடியாவுல இருந்து பல பேர் யூடியூபுக்குள்ள வந்தாலும் அவங்க யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி நம்ம சித்துக்கு எப்படி கிடைச்சது, அது எப்படிங்கிறத தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். Break the middle class mind set. வெற்றி எப்பவுமே நம்ம மைண்ட் செட்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். ஒரு மிடில் கிளாஸ் மனிதன் எப்பவுமே கமிட்மெண்டோட தான் தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பான். முதல்ல ஸ்கூல், அதை கஷ்டப்பட்டு படிச்சு முடிச்சாகணும். அதுக்கப்புறமா காலேஜ். நம்ம அம்மா அப்பா கஷ்டப்பட்டு சேமிச்ச காசுலையோ இல்லைன்னா அவங்க கடனிலேயோ தான் நம்ம காலேஜ் படிப்பு ஆரம்பமாகுது. அது முடியும் போது அந்த கடனோட சேர்த்து நம்ம குடும்பத்தோட மொத்த பொறுப்பும் நம்ம தலைக்கு வந்துடும். அடுத்து நாம வேலைக்கு போவோம். கல்யாணம், குழந்தைங்கன்னு அந்த பொறுப்பு இன்னும் கூடிக்கிட்டு தான் போகும். நம்ம வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டை விட்டு ஏதோ ஒரு பக்கத்தால போயிட்டு இருக்கும். இப்படி கிட்டத்தட்ட எழுதி வச்சா போல ஒரு மிடில் கிளாஸ் மனிதண்ட வாழ்க்கை இருக்கும் போது இதுல எங்க இருந்து நாம நம்ம ஆசைக்காகவும் கனவுக்காகவும் உழைக்கிறது? ஆனா siddhu இத பண்ணல. நிச்சயமா நமக்கிருக்கும் வாழ்க்கையோட இதே ஃப்ளோ தான் அவருக்கும் இருந்திருக்கும். அவர் இன்ஜினியரிங் தான் படிச்சார். ஆனா அதுக்கப்புறமா தன்னோட வாழ்க்கையின் ஃப்ளோவை அவர் கட்டுப்படுத்த முடிவெடுத்தார். அதனால வேக வேகமா அவருக்கு பிடிச்ச மீடியா துறைக்குள்ள வந்தார். இந்த முடிவால நிச்சயம் அவர் எக்கச்சக்கமான கஷ்டங்களையும் அவமானங்களையும் சந்திச்சிருப்பார். ஆனா அந்த கஷ்டம் எதுவுமே அவரை நிறுத்தல்ல. வாழ்க்கையில ஒரு மனிதன் வெற்றி அடையணும்னா அவனுக்கு இந்த கான்பிடென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த மனிதனால தன்னோட வாழ்க்கையின் ஃப்ளோவை மாத்த முடியுதோ அந்த மனிதனால மட்டும்தான் தான் நினைச்சதை செய்ய முடியும். இரண்டாவது, கடவுளின் பரிசை பயன்படுத்துங்கள். எல்லா மனிதனுக்கிட்டையும் நிச்சயம் ஒரு திறமை இருக்கும். நீங்க நம்பினாலும் நம்பலன்னாலும் உங்ககிட்டையும் அது இருக்கும். பெரும்பாலான நேரங்களிலே அந்த திறமையை சுத்தித்தான் உங்க கனவுகள் இருக்கும். அப்படி இருக்கும் ஒரு கனவு தான் உண்மையான கனவு. இல்லைன்னா நீங்க யாரையோ பார்த்து காப்பி அடிக்க ட்ரை பண்றீங்கன்னு அர்த்தம். சித்துவை பொறுத்த வரைக்கும் அவர் இயற்கையிலேயே ஒரு ஜாலியான மனுஷன். யதார்த்தமாகவே காமெடி பண்ணக்கூடியவர். கடவுள் அவருக்கு கொடுத்த பரிசு அதுதான். அவரோட கனவுகளும் லட்சியமும் அதை சுத்தித்தான் எப்போதும் இருக்கும். அதனாலதான் அவர் ஒரு என்டர்டைனர் ஆகணும்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். இப்படி ஒருவன் கடவுள் தனக்கு தந்த பரிசை தன்னோட வெற்றிக்காக பயன்படுத்தும் போது மற்ற மனிதர்களை விட அவன் கொஞ்சம் வேகமாகவே வளருவான். அதைத்தான் சித்துவும் செஞ்சார். தன்னோட காமெடி சென்ஸை மட்டுமே வச்சு இவ்வளவு தூரம் வளர்ந்தார். மூன்றாவது, விரும்பியதை அடைய விரும்பாததையும் செய்யணும். முன்னாடி siddhu பிராங்கிற்கு ரொம்பவே ஃபேமஸ். அந்த பிராங்க் வீடியோக்கள் தான் அவரை பெருமளவுக்கு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தது. ஆனால் அந்த பிராங்க் வீடியோக்களை எல்லாம் அவர் விரும்பி பண்ணினாரா என கேட்டா, ரோட்ல போற வாரவன வம்பிழுத்து அடி வாங்குற வேலையை யாருமே விரும்பி செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் அந்த வேலை அவருக்கு பெரும் புகழையும் மக்களோட அன்பையும் கொடுத்துச்சு. அதனால அதை அவர் பண்ணிக்கிட்டே இருந்தார். வாழ்க்கையில நாம வெல்லணும்னா நமக்கு என்ன தேவை என்கிறத விட அந்த வெற்றிக்கு என்ன தேவை என்கிறத பார்த்து அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நான்காவது, மாற்றத்தோடு மாறுங்கள். siddhu தமிழ்நாட்டின் டாப் பிராங்க்ஸ்டர்ல ஒருவரா இருக்கும் போதுதான் அந்த பிராங்கிற்கு தமிழ்நாடு ஃபுல்லாவே ஒரு எதிர்ப்பு மனநிலை உருவாகிச்சு. இது தப்புன்னு பல பேர் பேச ஆரம்பிச்சாங்க. அதனால siddhuவுக்கு இதுக்கு மேல பிராங்க் பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இருந்தாலும் அவர் அதோட நிக்கல, பிராங்க நிறுத்திட்டு vlogs பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா அப்போ vlogging பத்தி siddhuவுக்கு எதுவுமே தெரியாது. இருந்தாலும் பண்ணினார். ஏன்னா மாற்றத்தோடு நாமும் மாறணுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. ஐந்தாவது, மற்றவங்க platforms. Siddhu IBC, Black Sheep, Sun மியூசிக்னு எக்கச்சக்கமான மீடியாவுல வேலை பார்த்தாரு. அதன் மூலமா தான் அவர் பெரிய அளவுக்கு மக்கள் கிட்ட போய் சேர்ந்தார். பல பேரோட நட்பை சம்பாதிச்சார். இன்னைக்கு அவரோட சேனல்ல வேலை பார்க்கிற அனைவருமே இந்த மீடியா ஹவுஸ்கள்ல அவரோட வேலை பார்த்தவங்க தான். இதே siddhu இந்த மீடியா ஹவுஸ் எதுலையும் வேலை பார்க்காம ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருந்தா அது இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குமா என்கிறது ஒரு கேள்விக்குறிதான். பிசினஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தெரியும் என்கிறத விட நமக்கு யார தெரியும் என்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நமக்கு தேவையான மக்கள், பவர்ஃபுல்லான மக்களை நாம தெரிஞ்சுக்கணும்னா அந்த மக்கள் எங்க இருக்காங்களோ அந்த இடத்துல நாமளும் இருக்கணும். அதுக்கு இப்படி ஆல்ரெடி வளர்ந்திருக்க கூடிய ஒரு நிறுவனத்துல நாம வேலை பார்க்கிறது ரொம்ப உதவியா இருக்கும். ஆறாவது, ரிஸ்க். வாழ்க்கையில நாம நமக்கான ஒரு வெற்றியை அடையணும்னா அதுக்காக பல ரிஸ்குகளை எடுக்க வேண்டி வரும். siddhu பிளாக் ஷீப்பை விட்டு வெளியே வரும் போது அவரோட மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பல வருடமா ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்து நல்ல ஒரு மாச சம்பளம் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறந்த பின்னாடி அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு அவருக்கான ஒரு பிசினஸை ஆரம்பிக்க அவர் வெளியே வந்தார். பிளாக் ஷீப்பை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய சேனல். அங்க வீடியோ ப்ரொடக்ஷன், எடிட்டிங், மார்க்கெட்டிங்னு எல்லாத்துக்குமே தனித்தனி டீமே இருக்கும். ஆனா siddhuவோட சேனல்ல அந்த எல்லா வேலைகளையும் அவர் மட்டும்தான் பார்த்தாகணும். இல்லன்னா யாரையாவது சம்பளம் கொடுத்து வேலைக்கு வைக்கணும். அப்படி கஷ்டப்பட்டு ஒரு புது சேனல்ல வீடியோ போட்டாலும் அதை மக்கள் ஏத்துப்பாங்களான்னு யாருக்குமே தெரியாது. வீட்டு வாடகை, குடும்ப செலவுன்னு மாசம் பிறந்தா 1000 செலவு வரும். அந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்துதான் அவர் இந்த சேனலை ஆரம்பிச்சு சக்சஸ் ஆனார். அன்னைக்கு அந்த ரிஸ்கை எடுக்க அவர் விரும்பலன்னா, தயங்கி இருந்தா இன்னைக்கு இந்த வெற்றி அவருக்கு கிடைச்சிருக்காது. ஏழாவது, டீம். siddhu vlogsோட பெரிய பலம் என்ன? அவங்களோட டீம். ஒரு மிடில் கிளாஸ் பையன் தன்னோட வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா அதுக்கு பல பேரோட உதவியும் வழிகாட்டுதலும் தேவைப்படும். அந்த பையனோட கனவுக்காக உழைக்க மேலும் பல மனிதர்கள் தேவைப்படுவாங்க. இந்த டீமை உருவாக்குறதுல தான் ஒருவனோட மொத்த சக்சஸும் அடங்கி இருக்கும். நமக்கான ஒரு டீமை நாம உருவாக்கணும்னா அந்த டீமை வழிநடத்துற ஒரு தலைவனா நாம இருக்கணும். நமக்கிட்ட இருக்கிறவங்களை அன்போட அக்கறையோட பார்த்துக்கிட்டு அவங்க குறைகளை எல்லாம் பொறுத்து அவங்களையும் சேர்த்து வெற்றியடைய வைக்கிற ஒரு தலைவனா நாம இருக்கணும். அந்த பண்பு siddhu கிட்ட நிறையவே இருக்கு. அதனாலதான் இப்படியான ஒரு டீமை அவரால உருவாக்க முடிஞ்சது. நாம இங்க பார்த்த 7 பாயிண்டும் விஜே siddhuவோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பில்லரா இருந்தது. இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது போல இன்னொரு வீடியோவோட விரைவில் சந்திக்கலாம்.